ஆட்டுக்கால் கேக்கு இதை நம்ம கடைகளில், பேக்கரியிலலாம் வாங்கி சாப்பிட்ருப்போம். இதை வீட்டிலையே ரொம்ப சுலபமாக டேஸ்டியாக செய்யலாம். இந்த ஆட்டுக்கால் கேக்கு எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாக்கா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இந்த ஆட்டுக்கால் கேக்கு செய்யறதுக்கு மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் மைதாவிலையும் செய்யலாம், கோதுமையிலையும் செய்யலாம். மைதா பிஸ்கெட்னு சொல்லுவாங்க, கோதுமை பிஸ்கெட்னு சொல்லுவாங்க, ஆட்டுக்கால் கேக்குன்னு சொல்லுவாங்க. எப்படி வேணாலும் இதுக்கு வந்து பேர் சொல்லுவாங்க. இப்போ நான் 2 கப்பு வந்து மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுடைய குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மைதாவோ இல்லை கோதுமை மாவோ எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சிட்டிகை வந்து சோடா உப்பு சேர்த்துக்கோங்க, சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த ஸ்வீட் பலகாரம் செஞ்சாலும் உப்பை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. 2 கப் மைதாவுக்கு 1/2 கப் ஜீனி சேர்த்துக்கோங்க. 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு நெய் அல்லைன்னா டால்டா வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா உருக்குனதுக்கப்புறம், அதாவது ஜீனிலாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம், நான் நெய் சேர்க்கல, அதனால் இன்றைக்கி டால்டா தான் சேர்த்துருக்கேன். நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மைதா மாவில் வந்துட்டு இதை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். இதை வந்து ரொம்ப சாஃப்டாக பிசையணும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. இதில் இருக்கக்கூடிய இந்த தண்ணி ஜீனியோட அளவே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ராலாம் தண்ணி எதுவும் தேவைப்படாது. இந்த மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. இதை வந்து நம்ம சப்பாத்தி உருட்டுறோம் இல்லைங்களா, அதை மாதிரி போட்டு 2 டிவிஷனாக எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய பெரிய உருண்டையாக வச்சுட்டு சின்ன சின்ன க்யூபாக வந்து கொஞ்சம் தின்னாக, ரொம்ப வந்து தின்னாக இல்லாமல் திக்காக வந்து கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிதமான சூட்டில் வந்து பொரித்து எடுத்திங்கனாக்கா அட்டகாசமான ஆட்டுக்கால் கேக் வந்து ரெடி ஆகிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.
அப்படி லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.